ஆனால் யார் சர்வ கர்மங்களையும் என்னிடத்தில் அர்ப்பித்து என்னையே மேலான கதியாக கொண்டு அந்நியது எதையும் அணுகாத யோகத்தால் என்னையே தியானிக்கின்றவர்களாய் உபாசிக்கிறார்களோ, குந்தியின் மகனே, நான் என்னிடத்து செலுத்திய மனதையுடைய அவர்களுடைய மரணத்தோடு கூடிய சம்சார சாகரத்தில் நின்று விரைவில் கரையேற்றுபவனாக ஆகிறேன் என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் பனிரெண்டாவது அத்தியாயமான பக்தி யோகத்தில் ஆறாவது மற்றும் ஏழாவது ஸ்லோகத்தில் பகவான் Srikrishna இதனை Arjuna னிடம் கூறுகிறார். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹரேன் ரங்கநாதன் ராமமூர்த்தி.